Hello friends, welcome to Life with Malar. இன்றைக்கி ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்காக அரை கப் ரவை எடுத்துக்கிறேன். அரை கப் மைதா சேர்த்துக்கலாம். கால் கப் தயிர் சேர்த்துக்கோங்க. கால் கப் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது சுகர் சிரப் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் சுகர் எடுத்துக்கிறேன். ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். சுகர் சிரப் ரெடி ஆனதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ பைப்பிங் பேக்கில் இந்த நாசியில் சேர்த்துக்கிறேன். மாவு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ பைப்பிங் பேக்கில் இந்த மாவு சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் சூடானதும் இதே மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இது ஒரு பக்கம் வெந்து வந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுறலாம். இதை சூடாக இருக்கும் போதே நம்ம சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்பவே ஜூஸியான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.